அனைவருக்கும் வணக்கம். இன்று பச்சை மொச்சக்காய் மசால் செய்வது பற்றி பார்க்கலாம். இப்போ மொச்சக்காய் தோலை உரிச்சிட்டு இப்படி தண்ணியில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை மூன்றை எடுத்து நாம் இந்தமாரி அரைச்சிக்கிறோம். இந்த பச்சை மொச்சக்காய் இதை நான் இப்போ வேவிச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்களேன். இந்த பச்சை மொச்சை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ரொம்ப நார் சத்து நிறைந்தது, ரொம்ப ரொம்ப நல்லது. இது இதுதான் வந்து இப்போ இந்த டிசம்பர் ஜனவரி இந்த பொங்கல் டைமில் தான் இந்த பச்சை மொச்சை வந்து சீசனுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இது வந்து சுகரை கட்டுப்படுத்தக்கூடியது, அதே போல் கெட்ட கொலஸ்ட்ராலை போக்கக்கூடியது, அதே போல் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கக்கூடியது. இது இதுமாரி இன்னும் நிறைய சொல்லி போகலாம். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. மொத்தத்தில் இந்த பச்சை மொச்சை ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இந்த மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த பாருங்களேன், எண்ணெய் வந்து கொதி கொஞ்சம் கொதி வரணும். எண்ணெய் கொதிச்சிருச்சு எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா கொஞ்சமாக இதில் கொஞ்சமாக கடுகு போடுறோம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போடலாம். இந்த சின்ன ஸ்பூனில் ஒன்று ரெண்டு, இன்னொன்று கூட கொஞ்சம் போடலாம், நல்லா தான் இருக்கும். உளுத்தம்பருப்பு போட்டேன். இப்போ லேசாக இப்படி நாம் வந்து வணக்கிக்கலாம்.
பொரிய பொரிய பொரியணும்.
அடுத்தது கருவேப்பு தலையை போட்டேன். படபடன்னு வெடிக்குது. கொஞ்சம் கை தள்ளி வச்சுக்கோங்க, இன்னும் கையில் பட்டுரும். கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அடுத்தது இந்த இங்கே பாருங்கள், இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது இருக்குது பாருங்களேன். இப்போ அதை வந்து இதில் போடுறேன். இப்போ இதை போட்டுட்டேன். இது கொஞ்சம் இந்த பச்சை வாசம் கொஞ்சம் போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் வணக்கிக்கிறேன். இப்போ இந்த ஜாரில் கொஞ்சம் ஒட்டி இருக்குது. நம்ம இதையும் நல்லா சுத்தமாக கழுவி அந்த தண்ணி இப்படி இதில் ஊற்றிட்டோம். ரைட். அடுத்தது லேசாக கிளறுவோம். இந்த பச்சை வாசம் போகணும். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, அடுத்தது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு நம்ம போட்டுக்க போகிறோம். இதில் எந்த சமையலாக இருந்தாலும் உப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இவ்வளோ உப்பு போடுறேன். இதில் கொஞ்சம் போட்டோட போதும், போட்டேன். அடுத்தது இது வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ் உங்களுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அவ்வளோ இதை போட்டுக்கலாம். அடுத்தது வரக்கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கிறேன் விழுது. அந்த வரக்கொத்தமல்லி வரக்கொத்தமல்லி பொடி, இந்த வரக்கொத்தமல்லி பொடியை நாம் இதில் போட போகிறேன். வரக்கொத்தமல்லி பொடியை ரொம்ப போட்டுறக்கூடாது, ஒரு திட்டமாக போடணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ இதை ஒரு லேசாக கிளறுறோம். அடுத்தது இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னாவேங்க இது பச்சை வாசம் போயிருச்சுன்னு அர்த்தம். இதோடைய வாசமே நல்லா கம கம கமன்னு வருது. அந்த வர கொத்தமல்லி, அந்த பூண்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வாசம் வருது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, ஏற்கனவே வேக வச்ச இந்த பச்சை மொச்சையை இதில் போடுறோம். போட்டாச்சு. இப்போ லேசாக நாம் லேசாக கிளறுறோம். ரொம்ப நேரம் வேகணும் இல்லை, ஏன்னா ஏற்கனவே இது வெந்துருச்சு. இப்போ நாம் மறுபடியும் கொஞ்சம் இதுக்கு உப்பு போடணும். ஏன்னா ஏற்கனவே நாம் கொஞ்சம் உப்பு தான் போட்டிருக்கோம். அதனால் இப்போ மறுபடியும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக போட்டுக்கலாம் உப்பு. ரொம்ப கொஞ்சமாக இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன். ம் சூப்பர். பாருங்களேன், சும்மா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது, செவ செவன் இருக்குது பார்க்குறதுக்கே. அடுத்தது இந்த திருகி வச்ச தேங்காய் இதை போட்டுட்டேன். அவ்வளோதான். இதை ஒரு லேசாக ஒரு கிளறு கிளறேன். இந்த பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் இது வேகணும், வெந்தால் போதும். இப்போ மொச்சை மசால் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வாசம் கம கமன்னு வருது. இதை நாம் வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே போல் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இது சப்பாத்திக்கெலாம் கூட நல்லாயிருக்கும், இட்லிக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.